Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன கிரேவி செய்கிறது, என்ன தொட்டுக்க செய்யறேன்னு ஒரே யோசனையாக இருந்து கடைசியில் இருந்த காய்கறிகள் நறுக்கி வச்சு வாணலி அடுப்பில் வச்சு மணக்க மணக்க செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி நாலு கடுகு நாலு சோம்பை போட்டு படபடபடன்னு பொரிய விட்டு அவங்க நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்பே என்னென்ன காய்கறி நறுக்கி சும்மா தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு அதில் சேர்த்துட்டேன். அவங்களும் அந்த எண்ணெயிலே வதக்கினா நல்லா இருக்கும்னு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி வச்சுருந்தாங்க. அவங்களே சேர்த்து விட்டு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு வதக்கு வதக்குன்னு எண்ணெயிலே சிம் பண்ணிவிட்டு வதக்குனோம்னா நல்லா வதங்கிடுவாங்க. நல்லா வாசனை டேஸ்ட்டு எல்லாமே கொடுக்கும்ல. என்னென்ன காய்கறி நறுக்கியிருக்குன்னு பார்த்தீங்களா? இருந்த நாலு கத்திரிக்காய், இருந்த ரெண்டு கேரட்டு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பலாக்கொட்டை. ஐயோ பழசு ஒரு நாலஞ்சு இருந்துச்சுங்க. அதை அப்படியே துண்டு துண்டாக நறுக்கி அந்த வெள்ளத்தோலை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே சேர்த்து எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிட்டு இருக்கு. எனக்கு என்னமோ தெரியலங்க, அப்போலேருந்து அந்த பலாக்கொட்டை நம்மளும் ரொம்ப பிடிக்கும். குருமா, சாம்பார், அவிச்சு சாப்பிட்லாம், வறுத்து சாப்பிட்லாம், எல்லா குழம்புலையும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். தேவையான கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், என்ன தூள் இருக்கோ எல்லா தூளையும் போட்டுக்கலாம். ஏன்னா அது வறுவல் கிரேவி ரெண்டும் சேர்ந்த மாதிரி தானே செய்ய போகிறோம். அதனால் வீட்டில் இருக்க எல்லா மிளகாத்தூளையும் போட்டால் டேஸ்ட்டு தானே. போட்டு எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிட்டோம்னா மசாலா பூரா அதில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான தண்ணியை ஊற்றி ஒரு தட்டை போட்டு மூடி கொதித்து அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை போட்டு இறக்க போகிறாங்கிறான்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பையனுக்கு தயிர் சாதத்தை செஞ்சு கொடுத்துட்டு அந்த தயிர் சாதத்துலேயே கொஞ்சோண்டு வெள்ளை சாதத்தை நான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த கிரேவி அதில் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஆம்லேட்டு போட்டு வச்சேன்னா ஐயோ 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 வேறு லெவலாக இருக்கும் போங்க. ஆனால் நம்ம எப்போதுமே இந்த மத்தியானம் சமைச்சி சுட சுட சாப்பிட்றது ஒரு ரகம், வெள்ளனமாக சமைச்சி வச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்றது இன்னொரு ரகம். அப்புறம் இந்த பசங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு அந்த இருக்கிறதெல்லாம் வலிச்சு இந்த சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற சின்ன சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டு மத்தியானம் ஒரு தட்டை எடுத்து வச்சு அதில் சாதத்தை போட்டு அந்த அவனுக்கு அதில் கொடுத்தது, இவனுக்கு இதில் கொடுத்ததுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு சாப்பிட்றேன் பாருங்க, அது ஒரு டேஸ்ட்டு. இப்படி ரக ரகமாக இருக்குங்க. நம்ம சமையலை ரசித்து ருசித்து சமைக்கணும். அதை சாப்பிட்றவங்களும் ரசித்து ருசித்து சாப்பிடணும். ரெண்டுமே இருக்குது. ஏனா தானோன்னு சமைக்கக்கூடாது, ஏனா தானோன்னு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்றதுக்கு தான் சமைக்கணும், சமைக்கிறதுக்காக தான் சாப்பிடணும். ஓகேவா? இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா சமையல் அடிச்சுக்க யாருமே இல்லை. இதுவும் ஒரு கலை தான். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு கிரேவி. இன்றைக்கி இந்த கிரேவி தான் எங்கள் வீட்டில் பையனுக்கும் கொடுத்தாச்சு, நானும் வச்சு சாப்பிட்றேன். ஆனால் பலாக்கொட்டை போட்டிருக்கேன் பாருங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. எனக்கு இந்த பலாக்கொட்டை போட்டால் அது ஏன்னா அலாதி சந்தோஷம், ரொம்ப பிடிக்கும். எல்லா பலாக்கொட்டையும் நான் தான் எடுத்து வச்சு திம்முன்னு வச்சுக்கோங்களேன். பையனுக்கு கேரட்டையும் கத்திரிக்காயும் எடுத்து வச்சு அனுப்பிடலாம். Okay, bye.